ஆனா ஊருக்காரங்க எல்லாருமே பக்கத்தால போய் நின்னா நாறுது அப்படிங்கிறாங்க. ஆனா நான் போய் பக்கத்தால போய் நிக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத ஒரு வாசனை
உண்மையான நடந்த நிகழ்ச்சி தான். ஒரு தம்பிக்கு 10 வயசு பையனுக்கு பிளட் கேன்சரு. அவங்க வந்து அந்த பையனுக்கு ஒவ்வொரு நாளும் போய் ஈரோடு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிளட்டுக்கு இது பண்றதுக்கும் அந்த ஹீமோதெரபி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பையனுக்கு ஐயா வந்து கூட்டிட்டு வந்து பையனை கூப்பிட்டு வரதுக்கும் முடியல. ஐயா கிட்ட வச்சு எலுமிச்சை மரம் வச்சு வாங்கிட்டு ஐயாவோட ஆசீர்வாதத்தோட அவங்க அப்பா வர சொல்லி
நடக்கட்டும். ஐயாவை முழுமையா நம்பி வாங்க. ஐயா வந்து சிவனாக இருந்து இந்த இடத்துல இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதம்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நிலவோடு உறவாடும்
அவரு ஐக்கியமாகி 5 ஆண்டு முடிஞ்சு இப்ப 6வது ஆண்டுல நிக்கிறோம். நம்ம ஐயா இல்லாத இடம் இல்லை, நீக்கிற மாதிரி எல்லா பக்கமும் இருந்துட்டு வந்திருக்காரு. ராசிபுரம், குருசாமி பாளையம் எல்லா பகுதியிலும் இருந்திருக்காரு. இங்க குமாரசாமி மடத்துல ரொம்ப நாள் தங்கியிருந்தாரு. இந்த ஆலயத்துல ஒரு 30 நாள் கரெக்டா வந்து இருந்தாரு. கரெக்டா அம்மாவுடைய திருவருள். இது எங்க குலதெய்வம் கோயிலுங்க, அங்காள பரமேஸ்வரி கிடந்த நிலையில் அருள் பாலிச்சுட்டு இருக்கா. இந்த ஆலயத்துல தன்னுடைய பிள்ளையாகிய சித்தருக்கும் ருத்ர சித்தருக்கும் இடம் கொடுத்து இங்க ஒரு பீடம் அமைச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு செய்துகிட்டு இருக்கிறோம். இந்த இது தொடர்ந்து போயிட்டு இருக்கணும். அதே மாதிரி மாதம் மாதம் அவருடைய முக்தி நட்சத்திரம் இந்த கேட்டைக்கு குரு பூஜை விழா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ருத்ர சித்தர் ஐயா 2019 சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம தேடி திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கிரிவல பாதையில அண்ணா செந்தில்குமார் வந்து பார்த்து கூட்டிட்டு வந்தாங்க. அப்போதான் வந்து ஒரு சமுதாயத்துக்கு உட்பட்ட குமாரசாமி மடங்கிற இடத்துல ஐயா தங்கி இருந்தாங்க. அங்கதான் தங்க வச்சு செந்தில் ஐயா நண்பர்களோட அரவணைப்புல ஒரு சமுதாயத்துக்கு உட்பட்ட மெம்பர்ஸ் அரவணைப்புல ஐயா இருந்தாங்க. ஒரு 2 இயர் 2 வருஷம் அங்க இருந்தாங்க. நல்லா இருந்தாங்க. அதனால பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர். கணக்கம்பட்டியார் ஐயா வந்து அங்க போய் பார்த்தவங்க இப்போ கம்மி தான். அப்போ இருந்தவங்க டிராவல் பண்ணவங்க கம்மி தான். இருந்தாலும் அவங்க கூட நாங்கள் டிராவல் பண்ண முடியல. பட் ருத்ர சித்தர் ஐயாவோட நாங்கள் வந்து டிராவல் பண்ணோம். அண்ணன் செந்தில் அண்ணன், அக்கா சித்ரா அக்கா, பாபு ஐயா, சுவாமி பூச்சிசாமி, சபரி ஐயா, ராஜ்குமார் ஐயா எல்லாருமே வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. முதல் அவர் வந்து ராசிபுரத்துல தான் இருந்தாங்க. ஐயாவோட தோட்டத்துல கொல்லிமலை அடிவாரத்துல தான் அவங்கள ஐயாவை பார்த்து ஐயா சித்த நிலையில இருக்கிறதா கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஐயா ராசிபுரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல செட்டில் அங்கே ஒரு 2 வருஷங்கள்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே திருச்செங்கோட்டில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருச்செங்கோட்டை நோக்கி வந்தாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் நல்லா இருந்தாங்க. ரெண்டாவது சித்ரா பௌர்ணமி எப்போ வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில ஐயாவனால பலனடைந்தவர்கள் நிறைய பேர். அதுல வந்து ஒரு சிலர் சொன்னவங்க வந்து எல்லாமே பயிரதுக்கு அளவுக்கு இல்லை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கால் வலி பிரச்சனைகள், கால் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் அவங்க வந்து அது நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க வந்து டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. மறுபடியும் ஐயா கிட்ட வந்து வணங்கிட்டு போயிருக்காங்க. அப்புறம் ஐயா வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்பரிசத்தை தொட்டதோட சரி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த கால் வலி நீங்கிருச்சு. மறுபடியும் டாக்டர்கிட்ட போயிருக்காங்க, சர்ஜரி தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது வந்து அவங்களும் நம்ம ஐயாவோட பக்தர்கள் தான் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு உதாரணம் என்னன்னா, உண்மையான நடந்த நிகழ்ச்சி தான். ஒரு தம்பிக்கு 10 வயசு பையனுக்கு பிளட் கேன்சரு. அவங்க வந்து அந்த பையனுக்கு ஒவ்வொரு நாளும் போய் ஈரோடு ஹாஸ்பிட்டல்ல அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிளட்டுக்கு இது பண்றதுக்கும் அந்த ஹீமோதெரபி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பையனுக்கு ஐயா வந்து கூட்டிட்டு வந்து பையனை கூப்பிட்டு வரதுக்கு கூட முடியல. ஐயா கிட்ட வச்சு எலுமிச்சம்பழம் வச்சு வாங்கிட்டு ஐயாவோட ஆசீர்வாதத்தோட அவங்க அப்பா வர சொல்லி ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொடுத்துட்டோம். அந்த பையனும் படிப்படியா பிளட் கேன்சரே வந்து குணமாகி அவங்க வந்தாங்க. இன்னைக்கு அந்த பையன் நல்லா படிச்சுட்டு இருக்கான். +2 முடிச்சு காலேஜ் போற அளவுல இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நிலைக்கு வந்துடுறாங்க. என்னோட பர்சனல் தனிப்பட்ட அனுபவங்கிறது நிறைய நடந்திருக்கு. அதை ஒரு சில இது சொல்ல முடியாத சுச்சுவேஷன். அதுல பாத்தீங்கன்னா இன்னும் மேக்சிமம் எங்க அப்பாவுக்கு உடல்நல குறை இருந்த டைம்ல எல்லாம் ஒரு சில பிரச்சனைகளை ஐயா தீர்த்து கொடுத்துருக்காரு. எங்களுக்கும் ஒரு தொழில் ரீதியாவோ மற்ற ரீதியாவோ அதனால வந்து தீர்த்து வச்சிருக்காரு. இப்போ அவங்கவுங்க எங்க அப்பாட்ட பேசுற மாதிரி நாங்க வந்து ஐயாட்ட வந்து ஐயா எனக்கு இந்த இது அந்த இதுன்னு சொல்லிட்டு எப்படி நம்ம அப்பா இருந்தா அவங்க கிட்ட பேசுவோமோ அந்த மாதிரி பேசிட்டு போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஐயாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதே மாதிரி கணக்கம்பட்டி போறாங்க, இங்கிருந்து மக்கள் அங்க போய் கும்பிட்டு வராங்க. ஐயாவோட அருள் அளப்பரிது. ஆனா அங்க போக முடியாத அன்பர்கள் சித்தர் தேடல்ல இருக்காங்க, சித்தர் வேட்டையில இருக்கவங்க வந்து இங்க வந்து திருச்செங்கோட்டுல அர்த்தநாரீஸ்வரருக்கு நோக்கி வந்தவர் தான் நம்ம ஐயா. அர்த்தநாரீஸ்வரரை பார்த்து அமர்ந்திருக்காரு. திருச்செங்கோட்டுல இடம் வந்து பாத்தீங்கன்னா ஆறுமுகசாமி கோயில்ல கிரிவலம் ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து நடந்து வர இடத்துல இருக்காரு. ஒரு 100 மீட்டருக்குள்ளதான் ஐயாவோட பீடம். அதனால ஒவ்வொரு கேட்ட நட்சத்திரத்துக்கும் மாதாந்திர குரு பூஜை நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு கேட்ட நட்சத்திரத்திலும் சாயந்தரம் 5 to 6, 6, 6:30 வரைக்கும் நடக்குது. அனைவரும் வந்து கலந்துக்குங்க. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கும் பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. வியாழக்கிழமை நாள்லயும் குரு பூஜை குரு நாட்கள்ல அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குரு பூஜையும் இந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் திருத்தேர் வடம் பிடிக்கிற அன்னைக்கு தான் வந்து ஐயா ஜோதியானது. வைகாசி விசாகத்து அன்னைக்கு ஐயா அர்த்தநாரீஸ்வரர் வேலை ஏறினாரு. ஐயா வந்து அடுத்த ரெண்டாவது நாள் அம்மா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் கேட்ட நட்சத்திரத்து அன்னைக்கு இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் வைகாசி விசாகத்து அன்னைக்கு தான் கேட்ட நட்சத்திரம் விசாகத்துக்கு அடுத்து வருது. அந்த கேட்ட நட்சத்திரத்து அன்னைக்கு தான் ஐயா வந்து ஜோதியானாரு. அதனால நாங்க தேர் ரெண்டாவது நாள் வைகாசி விசாகத்து ரெண்டாவது நாள் அன்னைக்கு ஐயாவோட குரு பூஜை எப்பயுமே எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. எங்க இருந்தாலும் வந்து கலந்துங்க, ஐயாவோட பயனடிங்க.
ஐயாவை வந்து முதன் முதலாக நான் வந்து பார்த்தது எங்க ஊரு. எங்க ஊர் எங்க இருக்கு அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை ஒன்றியம் கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய குள்ளாண்டிக்காடுங்கிற கிராமம். அந்த கிராமத்துல அந்த பங்குனி மாசம் வந்து கடைசி தேதி அன்னைக்கு வந்து காளியம்மன் கோயில் இருக்கு. அந்த காளியம்மன் கோயில்ல வந்து இவர் நைட்டு படுத்து இருக்கிறாரு. ஊருக்காரங்கெல்லாம் வந்து சொல்றாங்க, என்ன அது ஒருத்தர் வந்து படுத்திருக்கிறாரு, அவர் பக்கத்தால போய் நிக்கவே இதா இருக்கு, அவ்வளவு அசிங்கமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும், அப்ப வந்து நான் சித்தர்களினுடைய தேடல்ல நான் இருந்தேன். அந்த காலகட்டத்துல நான் போய் ஒரு 7 மணி இருக்கும். அப்ப போய் பாக்குறேன், ஐயா படுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்படியே நெத்தியில இப்படி கையை வச்சுக்கிட்டு கால் மேல காலை போட்டு அப்படியே தூங்கிட்டு படுத்துட்டு இருந்தாரு. அவர் பாட்டு ஒரு சினிமா பாட்டு பாடிட்டு இருந்தாரு. போன உடனே ஐயான்னு கூப்பிட்டேன். திடுக்குன்னு எந்திரிச்சு உக்காந்தாரு. உட்காந்து பார்த்த உடனே ஆ அப்படின்னாரு. சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். எடுத்த உடனே இல்ல அப்படின்னாரு. சாப்பிட்றீங்களா? ஆ அப்படின்னாரு. ஏன்னா ஊர்ல திருவிழா அன்னைக்கு நான்வெஜ் செஞ்சிருந்தா அந்த நான்வெஜ் கொடுக்கறதுக்காக தான் அப்போ வந்து நான்வெஜ் தான் இருக்கு, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கொண்டு வா அப்படின்னாரு. அப்புறம் சாப்பாடு கொடுத்தேன். அப்புறம் அதே அப்படியே அவர் தேவையான விஷயங்கள் எல்லாம் இது பண்ண உடனே எனக்கு இது வந்து என் மனசுல பற்ற ஒரே விஷயம்னா, நான் ஊருக்காரங்க எல்லாருமே பக்கத்தால போய் நின்று நாறுது அப்படிங்கிறாங்க. ஆனா நான் போய் பக்கத்தால போய் நிக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத ஒரு வாசனை, அது சந்தன வாசனமா ரோஜா வாசனமா ஏதோ ஒரு வாசனை அது வந்துச்சு. அதனால அப்ப என்ன பண்ணேன், உடனே பூஜி ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன். ஏன்னா அவர் பூஜி ஐயா வந்து கனகம்பட்டி ஐயா கூட வந்து ரொம்ப நாள் பயணம் பண்ணிட்டு இருக்கிறவர். அதனால அவர்கிட்ட கூப்பிட்டு இது பண்ணேன். என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்கு இவர்கிட்ட அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை கூப்பிட்டேன். மறுநாள் ஒரு வராங்க. அப்ப சீனி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நண்பர், இப்ப இவங்க எல்லாம் வந்து பாக்குறாங்க. பார்த்த உடனே பார்த்தா அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு ஆன்மீகத்தை சார்ந்த விஷயங்கள், சொல்ற விஷயங்கள் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல்ல இப்ப இவங்க வந்த உடனே ஐயா சித்தர் தான் அப்படின்னாங்க. ரைட்டுங்க, ரொம்ப சந்தோஷம். அவரை என் வீட்டுல வந்து வச்சு பராமரிக்கும் பாக்கியம் கிடைச்சது. அப்ப வந்து சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் வராங்க. வந்து பார்த்துட்டு ஐயாவை வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாரு. முதல் முதலாக நான் என் கண் முன்னாடி நான் பார்த்த விஷயம் அவருடைய அவரால் பயனடைஞ்சவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, ஐயா இப்போ ஒரு 4 வருஷமா நான் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சுக்கிட்டேன், 4 வருஷமா வேலையே இல்லை. அப்புறம் வந்து ஐயா கிட்ட பார்த்து கேட்டு போலான்ட்டு வந்தேன் அப்படின்னாரு. வந்த உடனே ஐயா நின்றுகிட்டு இருந்தவர் பார்த்துட்டு, போடா வேலை ரெடி ஆயிடுச்சுடா போடா அப்படின்னாரு. இது நான் பக்கத்தாலேயே இருக்கேன், அந்த பூஜை ஐயாவும் தான் பக்கத்தாலேயே இருந்தாரு. அப்ப என்ன அவர் போய் வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே அதே மாதிரி ஒரு திடீர்னு ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் கிடைச்சதான். 4 வருஷம் கழிச்சு மறுநாள் காலையில வராரு. ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஒரு நாள் திடீர்னு தண்ணி வேணும்னு கேட்டாரு. நம்ம பூஜை ஐயாவுக்கு தெரியும் அந்த விஷயங்கள். ஏன்னா எவ்வளவு விஷயங்கள் எல்லாம், ஏன்னா கூடல் இருந்து பார்த்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு செவி வழியாக கேட்பது வந்து சில விஷயங்கள் அந்த புரிந்து கொள்ள முடியாதவர்கள் எல்லாம் நிறைய எதுகை மோனையான விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அதற்கெல்லாம் வந்து சித்தாந்தம் வந்து கட்டுப்படாதது. ஏன்னா இந்த சித்தாந்தம் தான் இந்த சித்தர் வழிபாட்டுல இருக்கிறவர் சித்தர்களும் மகரிஷிகளும் மகான்களும் தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையுமே இந்த விஞ்ஞானம் இல்லாத காலகட்டங்களே அன்றைய காலகட்டங்கள்ல கணிச்சு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதன் பிரகாரம் தான் இன்றைய விஞ்ஞானமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. விஞ்ஞானத்தையே மிரள வைத்தது சித்தாந்தம், சித்தர்கள் தான். அது போலதான் அவர் ஐயா சமாதி நிலை ஆகும் போது எனக்கு வந்து ஒரு விஷயங்கள் எல்லாம் சொன்னாரு. ஏன்னா ஒரு 10 நாள் தொடர்ந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டே இருக்கிறாரு. காதுல யாரோ ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி சொல்லுவாரு, வாடா வந்து கூட்டு போடா, வாடா வந்து கூட்டு போடா அப்படிம்பாங்க. செவி வழியாக இன்றளவும் என்னுள் இருந்து என்னை இயக்குவது அவர்தான். ஐயாவை முழுமையா நம்பி வாங்க. ஐயா வந்து சிவனாக இருந்து இந்த இடத்துல இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதம்.
ஐயாவோட உத்தரவு, ஐயாவோட 7வது வருஷம் ஐயா கூட இருந்த 7 பேரும் வந்து சொல்லுவோம். அடுத்த வருஷம் 7வது வருஷம். அந்த 7வது வருஷத்தப்ப நாங்கள் 7 பேர் வந்து இன்னும் அவரோட அதிசயங்களை நாங்கள் அப்பதான் நாங்கள் சொல்றதுக்கு காத்திருக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் நாங்கள் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்தனை பேர் நாங்கள் எல்லாம் ஐயா கூட இருந்து இவ்வளவு தூரம் சேவை பண்ணோம். அவ்வளவு தூரம் வந்துட்டு இருந்தாலும் அவர் ஜீவசமாதி அடையக்கூடிய காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய பொறுப்பை நம்ம திருச்செங்கோட்டு மண்ணில் 4 சகோதரர்கள் குரூப்பு, சாமியப்பா அண்ணன், கதிரவேல் அண்ணன், ஈஸ்வர அண்ணன், வெங்கடேஷ் அண்ணன், இந்த குடும்ப பொறுப்பேற்று அவர் ஒரு பெரிய கைங்கரியத்தை பண்ணி கொடுத்துருக்காரு. நாங்களாம் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு மகுடத்தை வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த 4 சகோதரர்கள் தான் திருச்செங்கோடு பூ கடைக்காரங்க. 4 பேரும் தான் இந்த அவங்களுக்கு நாங்க எல்லாரும் கடன் பட்டிருக்கிறோம். திருச்செங்கோட்டு மண்ணில் பிறந்த அத்தனை பேரும் இந்த கைங்கரியத்துக்கு நாங்க எல்லாரும் கடன் பட்டிருக்கிறோம், நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நாங்க 7வது வருஷம் ஐயா 7 பேரோட உத்தரவு. அடுத்த வருஷம் கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் நிறைய அவர் கூட இருந்த 7 பேரும் இங்க தோன்றி அவரோட அதிசயங்களை ஒவ்வொன்றும் உங்களுக்கு உலகத்துக்கு காட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஐயாவோட அந்த காலத்துக்காக உத்தரவுக்காக வெயிட்டிங் இருக்கோம். அடுத்த குரு பூஜை எப்ப நீங்க இன்னும் பெரிய விஷயங்கள்ல அவரோட அதிசயத்தக்கக்கூடிய விஷயங்களை உங்களை நாங்க எல்லா அவர் ஒரு இந்த 7 பேர் வாழ்ந்த 7 நபர்களும் அவரோட இந்த விஸ்வரூப தரிசனமும் 7வது வருஷம் நாங்க எல்லாரும் எங்க அவரோட உத்தரவின் பேர்ல நாங்க வந்து சொல்ல முடியும்.